ஓகேங்களா? பல விதமான பயன்கள் இருக்கு. இது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல இந்த ப்ராடக்ட் எதுல இருந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா யூனிக் இன்கிரீடியன்ஸ். இந்த இன்கிரீடியன்ஸ், இந்த காம்பினேஷன், ஓகேங்களா, இந்த காம்பினேஷன் வெளியில எங்கேயும் கிடையாது. ஓகே, அருமையான combination. This is unique product. என்ன காம்பினேஷன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, பிளாக் சீட். தென் அடுத்து பிளாக் சீடு. இந்த பிளாக் சீடு அப்படிங்கிறது கருஞ்சீரகம். இது வந்து பல விதமான மருத்துவ பலன்கள் கொண்டது. இதன் அடுத்து சீபக்தான், ஹிமாலயன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சீபக்தான். இதன் அடுத்து பொமக்ரனேட், மாதுளம், மாதுளம் பழம் சொல்றாங்க, மாதுளை. இந்த நான்குல இருந்து எடுக்கப்பட்ட வெஜிடேரியன், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது ரிச் ஒமேகா இருக்கக்கூடிய வெஜ் சோர்ஸ்ல எடுத்து கொண்டு வந்திருக்க முதல் நிறுவனம் நம்ம. ஓகே, இப்ப இதுல என்ன இருக்கு ஒண்ணு ஒண்ணா டீட்டெயிலா போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடியது மேஜரா எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ், EFAன்னு சொல்லுவாங்க. இந்த எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, நம்ம பாடியில் இருக்கிற நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடப்பதற்கு, நம்ம ஆரோக்கியமா இருப்பதற்கு இந்த எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் முக்கியம். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பயாலாஜிக்கல் ப்ராசஸ், ஓகேங்களா, நம்ம உடம்புல நிறைய ஆக்டிவிட்டி நடக்குது இல்லைங்களா, அந்த பயாலாஜிக்கல் ப்ராசஸ்க்கு இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப முக்கியம். இதுல மேஜரா மூன்று வகையான ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. ஓகேங்களா, அது என்ன அப்படின்னா ஆல்பா லினோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ALA. தென் அடுத்து EPA, தென் DHA. இந்த மூன்று விதமா இருக்கு எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ். ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு விதமான சோர்ஸ்ல கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ALA அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்பா லினோலிக் ஆசிட் எதுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாக் சீட்ல இருக்கும், சோயாபீன்ல இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு சோர்ஸ்ல இருக்கும். அதனாலதான் நம்ம மிக்ஸ்டு இது கொடுத்துருக்கோம். அதுல என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம கொடுத்துருக்க காம்பினேஷன் என்ன அப்படின்னா power packed omega, veg omega, omega 3, 5, 6, 7 and 9. இந்த காம்பினேஷன் ஒரு பவர்ஃபுல்லான காம்பினேஷன். இது ஒரு மல்டி பர்பஸ் சப்ளிமெண்ட். உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக 5 விதமான ஒமேகா ஒரே ப்ராடக்ட்ல கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒமேகா 3 வந்து அதுல ALA இருக்கு, பிளாக்சீட் ஆயில்ல இருந்து எடுத்திருக்கோம், ஆளி விதையில இருந்து. ஒமேகா 5 பொமக்ரனட் மாதுளையில இருந்து எடுத்திருக்கோம். ஒமேகா 6 and 9 black seed கருஞ்சீரகத்திலிருந்து இருந்து எடுத்திருக்கோம். ஒமேகா 7 சீபக்தான்ல இருந்து எடுத்திருக்கோம்.
அப்ப என்ன காம்பினேஷன் பாருங்க. ஒமேகா 3, 5, 6, 7 and 9 இந்த காம்பினேஷன் வருது. ஒன்னு ஒன்னு வெஜிடேரியன் சோர்ஸ்ல இருந்து நேச்சுரலா எடுக்கப்பட்டது. அப்ப ஒமேகா 3னால என்ன பலன்? ஒமேகா 3 ஃபிளக்ஸ் ஆயில இருந்து எடுத்திருக்கோம். இதுல ஒரு 10 விதமான பலன்கள் இருக்கு இதை எடுத்துக்கிறதுனால. மொத்தம் 5 ஒமேகா இருக்குங்க. அதுல ஒமேகா 3 பத்தி நம்ம அதுல பாக்குறோம். என்ன 10 பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டம், இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை வலுப்படுத்தும். அதாவது இன்னைக்கு கார்டியோ ரிஸ்க் நிறைய பேத்துக்கு இருக்கு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதயத்தை வலுப்படுத்தும், இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை. ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு ரிஸ்கை ரெடியூஸ் பண்ணும். ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து இன்னும் நல்லா இயல்பா வாழ்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். உடம்புல எங்கேயாவது இன்ஃபிளமேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணும். தென் ரிமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், மூட்டு வலியில சில வகைகள் இருக்கு, ஓகேங்களா? அதுல குறிப்பா ரிமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸை கண்ட்ரோல் பண்ணும். Then reduce risk of cancer, cancer வராம தடுக்கக்கூடியது, அதோட ரிஸ்கை ரெடியூஸ் பண்ணும், மினிமைஸ் பண்ணக்கூடியது. தென் அல்சைமர் அப்படிம்பாங்க, அதாவது இந்த ஞாபகம் மருதி இது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஓகேங்களா? அதை ப்ரொடெக்ட் பண்ணும். பிளட் ப்ரெஷரை லோயர் பண்ணும். பிரெயின் மெமரி இம்ப்ரூவ் பண்ணும், ஞாபக சக்தியை தூண்டக்கூடியது. தென் HDL அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு, ஓகேங்களா, குட் கொலஸ்ட்ராலை ரைஸ் பண்ணும். தென் மேக்குலர் டீஜெனரேஷன், கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது வராம தடுக்கும். இன்னும் நிறைய இருக்கு, அதுல முக்கியமான 10 பலன்கள் மட்டும் சொல்லியிருக்கோம். இந்த ஒமேகா 3னால இந்த 10 பலன்கள் இருக்கு. Then omega 5 sourced from pomegranate, மாதுளையிலிருந்து எடுத்திருக்கோம். இந்த ஒமேகா 5னால என்ன பலன்? உடம்புல எங்கேயாவது இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சுன்னா அதை ரெடியூஸ் பண்ணும். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு, அதனால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆன்டி கேன்சர் எஃபெக்ட் இருக்கு, கேன்சர் ரெடியூஸ் பண்ணக்கூடியது, வராமல் தடுக்கக்கூடியது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். தென் அடுத்து ஃபேட் டிஸ்ட்ரிபியூஷனை ரெகுலேட் பண்ணும். தென் அடுத்து பிரெயினோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்கின்னோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவலை பேலன்ஸ் பண்ணும். இந்த மாதிரி பலவிதமான நற்பண்புகள் இந்த ஒமேகா 5ல இருக்கு. இது பொமக்ரானட்ல இருந்து எடுத்திருக்கோம். தென் ஒமேகா 6, இது பிளாக் சீட், அதாவது கருஞ்சீரகத்திலிருந்து எடுத்திருக்கு. இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நர்வ் பெயின், எங்கேயாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பெயின் இருந்துச்சு அப்படின்னா அந்த நர்வ் பெயினை ரெடியூஸ் பண்ணும். தென் ரிமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ, ஓகேங்களா, ரிமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இருந்துச்சுன்னா அதை ட்ரீட் பண்ணும்.
இந்த என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ADHD, அதாவது இன்னைக்கு குழந்தைங்க நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிண்ட்ரோம், ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து பிளட் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அதை ரெடியூஸ் பண்ணும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை ப்ரிவென்ட் பண்ணும். அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை வலுப்படுத்தும். தென் அடுத்து எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். போன் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இதெல்லாம் ஒமேகா 3யோட பெனிஃபிட், சாரி ஒமேகா 6ஓட பெனிஃபிட்ஸ். தென் அடுத்து omega 7 sourced from sea buckthorn oil, அதாவது ஹிமாலயன் ஃப்ரூட்னு சொல்லக்கூடிய சீபக்தான். ஓகே, ஒரு பிரீமியம் இது, இதுல இருந்து பண்ணக்கூடியது. இதனால என்ன, ஒமேகா 7னால என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணும். தென் ஃபேட்டை ரெகுலேட் பண்ணும். கண் வறண்டு போவதை தடுக்கக்கூடியது. தென் LDL அப்படிங்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வராம தடுக்கக்கூடியது. ஈவன் ஓரல் ஸ்டமக் இந்த மாதிரி எந்த அல்சரா இருந்தாலும் அதை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவரோட ஃபேட்டினஸ், ஃபேட்டி லிவரை, அதாவது லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. தென் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்லாம் வராம தடுக்கக்கூடியது. இந்த மாதிரி பலவிதமான மருத்துவ பண்புகள் இந்த சீபக்தான் ஆயில்ல இருக்கு, ஒமேகா 7. தென் அடுத்து omega 9 sourced from black seed oil, அதாவது கருஞ்சீரகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த ஒமேகா 9னால என்ன பலன் கிடைக்கும் அதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஸ்துமா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு, அவங்க இன்னும் மேம்படுவதற்கு இந்த ஒமேகா 9 சப்போர்ட் பண்ணும். தென் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கிளைசிமிக் லெவலில் மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க ஆரோக்கியமா, ஏன்னா டயபெட்டிக் வந்தாலே பல பிரச்சனைகள் வந்துடும். அப்ப டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இந்த ஒமேகா 9 கொடுக்கும்போது ஆரோக்கியமா இருப்பாங்க. ஹை பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. தென் அடுத்து சதைகள்லாம் வலுப்படுத்தக்கூடியது. தென் அடுத்து ஸ்ட்ரெஸ், உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், அழுத்தம், மன அழுத்தம், ஆன்சைட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெடியூஸ் பண்ணக்கூடியது. தென் அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, டஸ்ட் அலர்ஜி, இந்த மாதிரி நிறைய அலர்ஜி உள்ளவங்களுக்கு அந்த அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஸ்கின் டிசார்டர்ஸ், அதாவது ஸ்கின் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வு தரக்கூடியது. தென் அடுத்து ஆர்த்தரைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின் வருது இல்லைங்களா, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி ஒமேகா 9ல பலவிதமான மருத்துவ பண்புகள் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா omega 3, omega 5, omega 6, omega 7 and omega 9. ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு இதுல இருந்து நம்ம சோர்ஸ் பண்ணியிருக்கோம், வெஜிடேரியன் இதுல இருந்து. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பலவிதமான மருத்துவ பண்புகள் உண்டானது.
இப்ப இது டோட்டலா ஓவரால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத நான் சுருக்கமா சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டம் ஹெல்த், அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை வலுப்படுத்தக்கூடியது. உடம்புல எங்க இன்ஃபிளமேஷன் இருந்துச்சுனாலும் அதை சரி பண்ணக்கூடியது. இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது. நர்வ் டேமேஜ், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா டயபெட்டிக்னால அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ், அதாவது ஞாபக சக்தி, ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் மேம்படுத்தக்கூடியது. தென் கண் பார்வைக்கு நல்லது. இந்த மாதிரி இவ்வளவு பலன்கள் இருக்கக்கூடிய இந்த veg omega 3, 5, 6, 7, 9, ஓகேங்களா, proveda நிறுவனம் ரொம்ப அற்புதமா இதை சோர்ஸ் பண்ணி ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட், பவர் பேக்டு ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இந்த power veg omega 3, 5, 6, 7, 9 இந்த ப்ராடக்டோட காம்பினேஷன்ஸ், இந்த combination it is not available in any other direct selling company. எங்க போனீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு பவர் பேக்டு காம்பினேஷன் இது. அடுத்தது இந்த ப்ராடக்ட் ரிசல்ட் ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸ். இப்ப ஒமேகா சப்ளிமெண்ட் எதை எடுத்தாலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை ஒமேகா சேர்ந்த காம்பினேஷன்ஸ் வெளியில கிடைக்காது. அடுத்தது பிரீமியம் சோர்ஸ். இது எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட். இந்த இண்டஸ்ட்ரியிலே ஃபர்ஸ்ட் டைம் இனோவேட்டிவான இவ்வளவு அட்வான்ஸ்டு ப்ராடக்ட் proveda கொடுத்திருக்காங்க. இதை நம்ம முறையாக பயன்படுத்தலாம், ரிசல்ட்டும் அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பயிற்சியை பார்க்கலாம்.